நமக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருகின்றன. சில நேரங்களில் நம்மால் அவற்றை சமாளிக்க முடியாமல் மனது தளர்ந்து விடுகிறது. ஆனால் நம்பிக்கை மிக முக்கியமானது. நாம் அல்லாஹ்விடம் முழு நம்பிக்கை வைத்து அவனை நாடினால் அவர் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். இன்றைய வரலாற்றில் நம்மை ஊக்குவிக்கும் ஒரு உண்மையான சம்பவத்தையும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட மிகவும் சக்தி வாய்ந்த துஆவையும் பார்க்கலாம். நம்மில் பலர் வாழ்க்கையில் நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கலாம். தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை, வேலை இல்லாமை, குடும்ப சிக்கல்கள் இவை அனைத்தும் நம்மை மனமுடைந்து போக வைத்துவிடலாம். ஆனால் இவற்றிற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கிறது. இன்று நாம் பார்க்கப் போகும் வரலாற்றில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து துஆ செய்த ஒருவரின் வாழ்க்கை எப்படி மாறியது என்பதை புரிந்து கொள்வோம். அதே சமயம் நாம் ஓத வேண்டிய ஒரு முக்கியமான துஆவையும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலகட்டத்தில் மதீனாவின் அருகே ஒரு சிறிய கிராமத்தில் ரஷீத் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் மிகவும் ஏழை. அவனுக்கு சிறிய ஒரு குடிசை மட்டுமே இருந்தது. அவன் ஒரு நாள் உழைக்கவில்லை என்றால் அவனுடைய குடும்பத்தினர் பசியோடு இருக்க வேண்டிய நிலை. ரஷீத் நேர்மையானவன், கடின உழைப்பாளி. ஆனால் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. அவன் முயற்சி செய்தாலும் நாட்கள் கழிந்து கொண்டே போனன. ஒரு புறம் பணமில்லை, மறுபுறம் பசிக்காக தவிக்கின்ற குடும்பம். அவன் நண்பர்களிடம் உதவி கேட்டும் யாரும் அவனை பொருட்படுத்தவில்லை. இப்படி பல நாட்கள் கடந்து ஒரு நாள் இரவு ரஷீத் மிகவும் துயரமடைந்து அழுதவாறு தொழுகை நிறைவு செய்தான். அவன் இருகைகளையும் உயர்த்தி உண்மையான ஈமான் கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்தான். اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள்: யா அல்லாஹ், என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக. அவன் மனதார வேண்டியது மட்டுமல்ல, அவன் நம்பிக்கையோடும் வேண்டினான். அவன் அல்லாஹ்வின் உதவி அவசியம் வரும் என்பதில் உறுதியாக இருந்தான். அடுத்த நாள் ரஷீத் வழக்கம்போல் வேலை தேடி நகருக்குச் சென்றான். அங்கு ஒரு வயதான வணிகர் சந்தையில் கடை வைத்திருந்தார். அவர் ஒருவரை தேடிக் கொண்டிருந்தார், தன்னுடைய கடையை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கும் வியாபார உதவியாகவும். ரஷீத் அந்த வணிகரை அணுகி வேலை கேட்டான். வயதான வணிகர் அவனுடன் சில நிமிடங்கள் பேசினார். ரஷீத்தின் எளிமை, நேர்மை, நம்பிக்கை நிறைந்த கண்கள் அவரை ஈர்த்தன. நீ வேலை தேடிக் கொண்டிருப்பதாக சொன்னாயே, இங்கே எனக்கு பராமரிக்க ஒருவன் வேண்டும். வேலை செய்ய விருப்பமா என்று வணிகர் கேட்டார். ரஷீத் உடனே சம்மதித்தான். சிறியதொரு வேலை என்றாலும் அதற்காக அவன் மனமாரக் கொண்டாடினான். அவனது வாழ்க்கை மெல்ல மாறியது. அந்த வணிகரின் கடையில் ஓரிரு ஆண்டுகள் கடுமையாக உழைத்தான். அவன் நேர்மையாக இருந்ததால் வணிகர் அவனிடம் மேலும் பொறுப்புகளை ஒப்படைத்தார். ஒரு நாள் அந்த வணிகர் மரணமடைந்தபோது தன்னுடைய கடையை முழுவதுமாக ரஷீத்திற்கு வாரிசாக அளித்துவிட்டுச் சென்றார். ஒரு நேரத்தில் உணவிற்காக கஷ்டப்பட்ட ரஷீத் இப்போது ஒரு வணிகரானான். அவன் மற்ற ஏழைகளுக்கு உதவத் தொடங்கினான். அந்த வெற்றியின் பின்னணியில் இருந்த ஒரே காரணம் அவன் அல்லாஹுவை முழுமையாக நம்பி மனதார துஆ செய்தது. துஆ என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது நம்பிக்கையின் சான்று. ஒரு நேரத்தில் கடுமையான சோதனை வந்தாலும் நம்முடைய மனம் அல்லாஹ்வின் மீது உறுதியாக இருக்க வேண்டும். நம்பிக்கையும் கடின உழைப்பும் இணைந்தால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழும். நீங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? மனம் தளராமல் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள். அவர் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்.